அன்னைக்கு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஸ்கூலு காலேஜ்னால் லீவ் விட்டாங்க. நாங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டு நேரம் போகாமல் என்ன செய்யலாம்னு பார்த்தபோது தான் எல்லோரும் ஒன்று போல் பிளான் போட்டு இழந்த பழம் ஆயலாம்னு ஒரு பிளான் போட்டோம். அந்த இழந்த பழம் ஆஞ்சிட்டு வர வழியில் நாங்கள் என்னென்ன சாகசங்கள் எது எதுனா பார்த்தோங்கிறது ஃபுல் வீடியோவில் போட்டிருக்கோம், லிங்காக பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இது தெரியும்னு நினைக்கிறேன். இதை வந்து சிலேபி மீன்கள்னு சொல்லுவாங்க. இப்போ பக்கத்துலேயே ஒரு பெரிய குளம் உண்டு. அங்கேருந்து தண்ணி வற்றுனதுனால அந்த ஒரு குட்டையில் மட்டும் சில மீன்கள் மாட்டிக்கிட்டு தண்ணி வற்ற வற்ற கொக்கு குருவி இதுங்க எல்லாம் அந்த மீனை சாப்பிட்ரும். சரி வாங்க நண்பர்களே, இப்போ இழந்த பழம் ஆய போகலாம். இங்கே பாருங்கள், இது என்ன காயின்னு தெரில, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், கொத்து கொத்தாக கிடக்குது. என்ன காயின்னு தெரிலங்க. பாருங்கள், இது பழம்னு நினைக்கிறேன். வேப்பங்கொட்டை மாதிரி அழகாக வருது. இது என்ன காயினே தெரில, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் மறக்காமல் சொல்லிட்டு போயிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் பக்கத்தில் வந்தாச்சு. பக்கத்தில் தான் அந்த இழந்தப்பழம் செடி எல்லாம் இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் போயிடலாம். நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இழந்தப்பழ செடிக்கிட்ட வந்தாச்சு. இந்த வாய்க்காலை ஒட்டினாப்பில் தான் நிறையா செடிங்க வளர்ந்துருக்கும். அங்கே நம்ம அண்ணன் ஒருத்தர் அழகாக மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தார். அதையும் அப்படி பார்த்துட்டு அவர் பிடிச்சி வச்சுருந்த மீன்களையும் பார்த்துட்டு அப்படி இழந்தப்பழம் ஆய போயிட்டோம். வாங்க, என்ன எவ்வளோ இழந்தப்பழம் ஆஞ்சோம்னு பார்க்கலாம்.
மீன் அப்படிதான், மீன் அப்படிதான். ஒன்று தான் விழுந்து கிடக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம அண்ணன் ஜிலேபி மீன் ஒன்று பிடிச்சி போட்டிருந்தாரு பையில். இப்போ பாருங்கள், மீன் சாகிற கண்டிஷனில் இருக்குது.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்கூல் லீவு. ஐயா பிறந்த நாளால் ஸ்கூலுக்கு லீவ் விட்ருக்காங்க. ஆனால் வீட்டில் இருக்க எரிச்சப்பட்டு போய் இழந்த பழம் ஆயலான்னு வந்தோம். இன்றைக்கி இழந்த பழம் ஆய தான் போகிறோம்.
போதும்ல. இப்போ வாங்க இழந்தப்பழம் எதுக்கு போகலாம். இழந்தப்பழம் செடி பக்கத்தில் வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இழந்தப்பழம் ஆஞ்சி சாப்பிட போகிறோம். இங்கே பாருங்கள், இதான் இழந்தப்பழம் செடி. இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே காய். இப்போ பழம் ஆஞ்சி காட்டுது பாருங்க.
இதுக்காக தான் இவ்வளோ தூரம் வந்தோம். இந்த தான் ஆஞ்சாச்சு பாருங்கள். இதான் இழந்த பழம். 90s கிட்ஸோட ஃபேவரெட்டு ஃபுட்டில் இதுவும் ஒன்றுன்னு சொல்லலாம். இப்போ இருங்க, காயும் கொஞ்சம் ஆஞ்சி காட்டுறேன். இதுனா இழந்த காய். இதுங்க எப்படின்னா உதக்காயின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி. இதுங்க டேஸ்ட்டும் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும். இதுங்க பழம். இங்கே பாருங்கள், சுற்றி ஒரே இழந்த பழம் தான். இது இன்னும் கொஞ்சம் சீசன் வரணும். இன்னும் கொஞ்சம் சீசன் வந்தால் தான் நல்லா பழுக்கும். இப்போ வாங்க, இன்னும் கொஞ்சம் ஆயிடும். பாருங்கள், வாய்க்கா ஓரத்தில் எப்படி வாய்க்கா ஓரத்தில் வளர்ந்து கிடக்குன்னு பாருங்கள். ஆனால் இழந்த பழம் மூட்டிலே தெரியும்னு நினைக்கிறேன். செங்குளவின்னு சொல்லுவாங்க. இது கொட்டுச்சுன்னா அவ்வளோதான், கை கால் எல்லாம் அங்கே வந்து நாங்களே இப்போ தான் பார்த்தோம். தெரியாமல் அசைச்சு கிசைச்சு விட்டுருந்தோம்னா போட்டிருக்கோம். எப்படி அழகாக கட்டியிருக்கு பாருங்கள். இழந்த பழம் மரத்துலேயே கட்டியிருக்கு. இப்போ பாருங்கள், மரத்துக்கு அடியிலண்ணா குகை மாதிரி போகுது அப்படி வாய்க்கா ஓரத்தில். பாருங்கள், இதெல்லாம் இழந்த பழ காய். ஃபேமிலியோடு அப்படியே தங்கிக்கிட்டு இருக்காங்க.
ஒன் அதாவது அங்கே தண்ணி இருக்க போய் இழந்த பழம் ஆய முடியல. இது ரயில்வே கேட்டு பக்கத்தில் இருக்குன்னாங்க, அதான் ஆயம் வந்தோம். அங்கே போவோம். ரயில்வே கேட்டு பக்கத்தில் வந்துட்டோம். இங்கே சுற்றி ஒரே இழந்த பழமாக தான் இருக்குது. இழந்த பழம்
இங்கே பார்த்தீங்கன்னா சுற்றி இந்த இடம் ஃபுல்லாமே இழந்த பழ காடு தான். சுற்றி ஆயலாம் பாருங்க. ரயில்வே ஸ்டேஷன் ட்ரெயின் தான் போகும். ஆஃப் பண்ணிடல. இப்போ பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் வந்தாச்சு. இங்கே பாருங்கள், சுற்றிலும் மரம் தான். இங்கே பாருங்கள், இதோ ஒன்று இருக்குது. அப்படியே வந்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு மரம் இருக்குது. இங்கே பாருங்கள், நம்ம பசங்க பாஞ்சு பாஞ்சு இழந்த பழம் ஆயுதானுங்க. இப்போ அப்படியே வந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த இடம் ஃபுல்லாமே சுற்றிலும் இழந்த பழம் தான். லைனாக இருக்குது பாருங்கள். இந்த ஒரு செடி இருக்குது, இந்த இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காய் காயாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். காயுமே கொஞ்சம் சுவையாக தான் இருக்கும். முள் கடுமையாக குத்துங்க இந்த மரத்தில். நீங்கள் கையை விட்டீங்கன்னா போதும். ஒருத்தர் பழுக்க பழம் நிறைய இருந்துச்சுன்னா ஒருத்தர் கம்பை வச்சு தட்ட தட்ட கீழே பிறக்குவாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், காயாக தான் இருக்குது. வாங்க, அப்படியே இன்னும் கொஞ்சம் தூரம் போய் பார்க்கலாம். அங்கே போகலாம்.
ஆமாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மரத்தில் நிறையா பழம் இருக்குது. இங்கே பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். அப்படியே சிகப்பு கலர்லேயும் ஆரஞ்சு கலரு, மஞ்சள், பச்சை, 4 விதமான கலரில் இருக்குது. இங்கே பாருங்கள், சுற்றிலும் இழந்த பழம் தான். பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். பசங்க அப்படியே புளி மாதிரி ஆயுதாங்க, பாஞ்சு பாஞ்சு ஆயுதாங்க. பாருங்கள், டேஸ்ட்டு சரியான டேஸ்ட்டுங்க. இந்த வெயிலில் கோடை காலத்தில் இப்படி ஊர் ஊராக சுற்றிக்கிட்டு அணிகிறதே ஒரு தனி சந்தோஷம்தான். ஏய், எவ்வளோ கைடாக ஆஞ்சிருக்கீங்க? இங்கே பாருங்கள்,
கம்மி தான்.
பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். ஆயிங்க ஆயிங்க, கூடிய சீக்கிரமே ஒரு கவுருக்கிட்ட ஆஞ்சிட்டு போயிடுவோம். இங்கே பாருங்கள், சுற்றிலும் இழந்த பழம் காடு தான். எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இழந்த பழம் வேட்டை தான் இன்றைக்கி. இப்போ பார்த்தீங்கன்னா மரத்தில் சரியாக ஆய முடியல, முள் குத்துது குத்துதுங்கானுங்க. அதான் இப்போ லைட்டாக இப்போ தட்டி விட விட இங்கே பாருங்கள், தட்டி விட விட கீழே விழுது. உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன். பழுத்த பழம் எல்லாம் கீழே விழுந்துடும். பழத்தை மட்டும் தட்டி தட்டி விட்டுரும் எல்லா பழமும். மரத்தை இப்படி ஆட்டி எதையாண்டு வச்சு கம்போ இல்லை அருவா கத்தி, இங்கே பாருங்கள், தட்டி விட விட எல்லா காயும் கீழே விழுது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இப்போ தான் ஆயவே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். கூடிய சீக்கிரம் முள் குத்திதுப்பா. இங்கே பாருங்கள், பையில் ஆஞ்சு ஆஞ்சு போடுதாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மரத்தில் ஆஞ்சாச்சு. இப்போ அந்த மரத்தில் இருக்க எல்லா பழத்தையும் ஆஞ்சாச்சு. இப்போ இன்னொரு மரத்துக்கு வந்துடுவோம். இன்னொரு மரம் இதில் இருக்குதா?
கொஞ்சம் தான் இருக்குது.
கொஞ்சம் கொஞ்சம் இருக்குதோ?
முழுசாக இல்லை.
ஏ, இந்த சைடு வாழ, இதில் நிறையா இருக்குல்ல. இங்கே பாரு, இந்த சைடு வா, இந்த மரத்தில் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த மரத்தில் கொஞ்சம் நல்ல தண்டியாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். அம்மா முள் பலமாக குத்துது பாருங்க.
குத்தி குத்தி ரத்தம் தான் கையில் வருது. ஐயோ பழம் கீழே விழுது. பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த மரத்தில் இருந்த காயும் இந்த மரத்தில் இருக்க காயும் எவ்வளோ பெருசு இருக்குது. இது பாருங்கள், சரியான சைஸில் இருக்குது. ஆஞ்சி ஆஞ்சி நல்லா வாயில் போடுங்க ரெண்டு பேரும். முள் பழமாக குத்துது நண்பர்களே. இந்தாங்கப்பா, இதையும் பையில் போடுங்க அப்படி. இந்தா துளசி வாடை அப்படியே மணக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து பேய் துளசின்னு சொல்லுவாங்க. பாருங்கள், இது வந்து மழை பேஞ்சிச்சுனாலே சுற்றி வளர்ந்துடும். இந்த பொட்டல் காடாக இருக்கிற இடத்துலனா வளரும். மணக்குது அப்படி செடி ஃபுல்லாமே. அப்படியே இழந்த பழமும் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா இழந்த பழம் செடிக்கு நடுவில் இங்கே பாருங்கள் ஒரு குருவி கூடு கட்டி இருக்குது. இது வந்து கூடு கட்டி குஞ்சுனா பொரித்து பல வருஷம் இருக்கும். ரொம்ப நாள் ஆகுனது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். எவ்வளோ அழகாக கட்டியிருக்குது பாருங்கள். அப்படியே வச்சிடலாம்.
ஒன்று ஒன்று தான் பார்த்துங்க.
அவன் ஒன்று தான் திங்கிட்டு தெரியும்.
பாருங்கள் என்ன அழகாக கட்டியிருக்குது பாருங்கள்.
அதான் வரைக்கும்.
பாருங்கள், இழந்தபழ செடிக்குள்ளே இந்த தேன் சிட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த குருவி கட்டு. இங்கே பாருங்கள், இந்த முள்ளுனா எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். காக்கா முள்ளுன்னு சொல்லுவாங்க இதை. இதை இந்த பந்தல் போடுறதுக்கு, இந்த அலங்காரம் பண்ணுறதுக்குன்னா குத்துவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரெயின் இழந்தப்பழம் ஆயிரத்துக்கு பக்கத்துலேயே ட்ரெயின் போகுது பாருங்கள். இப்போ பார்த்தோம்னா இழந்தப்பழம் எல்லாம் ஆஞ்சு முடிச்சாச்சு. இப்போ இன்னும் சரியாக கோடை சீசன் வரலங்கிறதுனால ஒரு சில மரத்தில் தான் பழமாக இருந்துச்சு. பெரும்பாலும் எல்லா மரத்துலேயும் காயாக தான் இருந்துச்சு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் மட்டும் கொஞ்சம் மட்டும் ஆஞ்சிக்கிட்டு பழுத்த உடனே வந்து ஆஞ்சிக்கலாம்னு இதோட வீடியோ முடிச்சுக்கலாம்னு இருக்கணும். ரொம்ப தேங்க்ஸுங்க. ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க.
கமெண்ட் பண்ணிடுங்க,
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கைஸ். பாய். ரைட்டு.
கமெண்ட் பண்ணிடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இழந்தப்பழம் வெற்றிகரமாக இழந்தப்பழம் ஆஞ்சி சாப்பிட்டாச்சு. இப்போ வீட்டுக்கு கிளம்புறவங்க. கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.